ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மீன் கிரேவி தான். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சரி வாங்க சேனலுக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் ஜீரகத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் மிளகுத்தூள், கால் ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் எண்ணெய். இப்போ இதெல்லாம் போ ஆஃப் லெமன் புழிஞ்சுக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு கிலோ மீன் வாங்கி நான் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதே மாதிரி நீங்களும் க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அந்த மீன் எடுத்து கலந்து வச்ச மசாலாவோட நல்லா இந்த அளவுக்கு ஆட் பண்ண போகிறோம். மசாலாவை நல்லா இந்த அளவுக்கு அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் சின்ன வெங்காயம் இருபது இருக்குது, நான் தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். பூண்டும் பத்து இது இருக்குது, அதுவும் தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு ஸ்பூன் மல்லி, ஒன்றரை ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் ஜீரகம், சின்னதாக இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சம் மல்லி இலை, இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நல்லெண்ணெய் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மசாலா தடவி வச்ச மீன் எடுத்து பொரிச்சுக்கலாம். இதை ரொம்பலாம் பொரிக்க வேண்டியது இல்லை, ஏன்னா இதை திரும்ப கிரேவியில் தான் வேக வைக்க போகிறோம். இந்த அளவுக்கு பொரிச்சு எடுத்தால் போதும். இதே மாதிரி எல்லா பீஸையும் பொரிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம், நாலு பூண்டு ஒன்று சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இது பொரிஞ்சதும் அரைச்சி வச்ச பேஸ்ட் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ மூணு தக்காளி கட் பண்ணி அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் எடுத்து ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க.
நல்லா இந்த அளவுக்கு வதங்கணும், நல்லா பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு சின்னதாக ஒரு சின்ன லெமன் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு கப்பு தண்ணி விட்டு கொதிக்க விட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது கிரேவி. இப்போ இந்த அளவுக்கு இருக்கணும். இதுவே கிரேவி கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது. இன்னும் ஒரு ஹாஃப் கப் தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ சிம்மில் வச்சுட்டு லோ ஃப்ளேம்லேயே ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். அப்படியே விட்டுறாமல் இடையில இடையில கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ இந்த அளவுக்கு இருந்தால் ஓகே. இப்போ பொரிச்ச மீன் தான், ரொம்பலாம் வேக வேண்டியதில்லை. இப்போயும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்ச நேரம் ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது கூட வாசத்துக்கு தான். இப்போ கொஞ்சம் கரம் மசாலா, கரம் மசாலா ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இப்போ மீனை லைட்டாக கலரி விட்டுட்டு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், அப்போ தான் உடையாமல் இருக்கும். இப்போ ஒரு ரெண்டு மினிட்ஸ் இருக்கட்டும். ஓகேங்க, இப்போ மீன் கிரேவி ரொம்ப சிம்பிளாக ரெடி ஆகிடுச்சி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்டில் வந்து சொல்லுங்கள். ஓகே, பாய்.